நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் தேவன் நம்ம கொடுக்குற ஒரு பெரிய காரியம்ப்பா, கொஞ்சம் கவனமாக கவனிங்கப்பா. நான் ஒரு சாதாரண ஒரு சுவிசேஷகன்தான். ஆனால் என் வாழ்க்கையில் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு அறிஞ்சிருக்கிறத தான் உங்கள் மத்தியில் செய்தியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பிரசங்கிக்க வந்திருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் பெரிய காரியங்களை உங்களுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த நாளிலும் உள்ளத்திலே ஒரு புதிதான ஆவி உடையவர்களாக இருங்கள்ங்கிறார். அது என்ன என்று நாங்கள் பார்க்க போகிறீங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனத்தில் சொல்கிறாரு, உங்கள் உள்ளத்திலே, உங்களுக்குள்ள உள்ளத்தில் என்னவா புதிதான ஆவி உள்ளவர்களாகி, பழைய ஆவி இல்லை, உங்களுடைய ஆவியில் இல்லை, புதிதான ஆவின்னு சொல்கிறார். அது என்னவா? அதுலேயே அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இந்த ஆவி உடையவங்களா மாறினா தான் இதை தரித்து கொள்ள முடியும். மெய்யான நீதி, பரிசுத்தம், தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை, அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அந்த உள்ளத்திலே புதிதான ஆவி உடையவர்களாக எப்படி இருப்போம், என்ன அது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். சங்கீத பகுதியில் அம் ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். நான் கடந்த செய்தியில் இதைத்தான் கொடுத்தேன் உங்களுக்கு மத்தியில். சுத்த இருதயம் முதல்ல ஒரு மனுஷனுக்குள்ளே சிருஷ்டிக்கப்படணும். அது இல்லாதபடிக்கு உன் ஆவி பிரயோஜனப்படாது. <laughs> இருதயம் சரியாக்கப்பட வேண்டியிருக்கு. ரெண்டும் ஒருமித்து ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டியிருக்குது, இருதயமும் ஆவியும். இல்லைன்னு சொன்னால் போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆவி மாம்சத்தோடையும் மாம்சம் ஆவியோடையும் யுத்தம்தான், போராட்டம் தான். இச்சித்துக்கிட்டே அலையும் ரெண்டும் மாற்றி மாற்றி தகராறு தான், உள்ள சண்டைக்காடு தான், யுத்தம் ஓயவே ஓயாது. ஆனால் சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். <laughs> இதைத்தான் சொல்கிறாரு. உள்ளத்திலே புதிதான ஆவி எப்படின்னா நிலைவரமான ஆவி, ஒரே நிலையாக இருக்கும், தேவனே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹலோ, ஆவியில் எளிமையாயிரும் இந்த பூமிக்கு அடுத்த காரியங்களில்.
உலகத்துக்கு அடுத்த காரியங்களில், மனுஷர்களுக்கு அடுத்த காரியங்களில், தன் சுயத்துக்கு அடுத்த காரியங்களில் ஆவியிலே எளிமையுள்ளவனாய் மாற்றி தேவனுக்கு அடுத்ததை நோக்கி பார்க்கத்தக்கதாய் அவங்களுக்குள்ள இந்த ஆவி உள்ள வந்து நிலைவரமான ஆவி, அதை விட்டு நகலாது, தேவனையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு பாருங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் இவ்விதமாய் நம்ம கேட்குறோம். அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தையும், இருதயமும் நேர தேவனே நோக்கி இருக்கிற ஏக இருதயமாய் உங்களுக்கு புதுப்பித்து சிருஷ்டித்து கொடுக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, தந்து அவர்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து, பழைய ஆவி இல்லை, புதிய ஆவி, வேத வசன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதாக, தேவனுக்கு அடுத்த வேலையை தேடத்தக்கதாய் கொடுத்து, கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். தேவன் தான் அருளணும், அவர் தான் கொடுக்கணும். அதை பெற்றிருக்கிறியா? அந்த அனுபவம் இருக்குதா? அந்த அனுபவத்துக்குள்ளே வந்துட்டீங்களா? இதுதான் முக்கியம்ப்பா. இதை குறித்து தான் இந்த காலத்தில் எல்லாரும் போதிக்க வேண்டி இருக்குது. ஜனங்க எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. உலகம் ரொம்ப வேகமாக விருத்தி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. சுய அறிவில், மாம்ச சிந்தையில் உலகம். ஆனால் தேவனை அறிகிற அறிவு இன்னும் விருத்தி அடைய வேண்டி இருக்குது. அதை குறித்து தான் சொல்கிறாரு. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தோராம் வசனத்தில் பா பார்ப்பீர்களானால், இதை நீங்களாக தான் தேடி கண்டுகொள்ளணும். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான், தட்டுகிறவனுக்கு அதை திறந்து கொடுக்கிறாரு, தேடுகிறவர்கள் இதை கண்டடைகிறார்கள். எப்படியா? உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் தான் உண்டு பண்ணிக்கணும். எப்படி? நீங்களா இல்லை, உங்கள் சுய பலத்தினால இல்லை, தேவ சமூகத்தில் காத்திருந்து அதை உண்டு பண்ணிக்கிடணுமா? தெளிவாக சொல்கிறாரு. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தாறில், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு. சரி, இந்த புது ஆவி எதுக்கு? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். புதிய இருதயத்தை நம்ம கொடுப்பார், கல்லான இருதயத்தை எடுத்து போடுவார்னு சொல்லி போன செய்தியில் நான் உங்கள் மத்தியில் கடந்து வந்திருந்தேன். சரி, இங்கே ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக நீ மாறணும். அதுக்கு தான் இந்த ஆவி வேண்டி இருக்குது. ரோமர் எட்டு ஆறில் வாசிப்பீர்களே ஆனால், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அப்போது புதிய ஆவி உடையவங்களாக இருந்தால் தான் வேத வசன வார்த்தைகளை ஆழமாக நீ சிந்தித்து அறிய முடியும், தியானிக்க முடியும்.
இதான் ஒன்றாம் சங்கீதம். பொல்லாதவர்கள், பாவிகள், பரியாசக்காரர்கள் இவங்களையெல்லாம் விட்டு விலகி வேதத்தில் நீ தியானமாக இருக்க இந்த புதிய ஆவி உடையவனாய் இருந்தால் ஒழிய உன்னால் முடியாது. உன் ஆவியில் இதை தேடிக்கிட முடியாது, பழைய இருதயத்தில் இருந்துக்கிட்டு இதை தேட முடியாது. அதைத்தான் அவர் சொல்கிறார். ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் இது இன்னும் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும், இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களில் உன் ஆத்மாவுக்கு எது நன்மை, உன் ஆவிக்கு எது நன்மை, உன் இருதயத்துக்கு எது நன்மை, உனக்கு உள்ள சரீரத்துக்கு என்ன நன்மை கிடைக்கும் தேவனிடத்திலிருந்து? நன்மையான எந்த ஈவும் பரத்தில் இருக்க ஜோதியின் பிதாவிடத்திலிருந்து வருமே, அது என்னன்னு அறிய தெரியணும். நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே, அதாவது உனக்குள்ளே இந்த புதிய ஆவி கொடுக்கப்பட்டு மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ஒரு ரூபமே மாறிடும். சாயல் மாறுது, ரூபம் மாறுது. ரூபம் என்று சொன்னால் அன்பு, தேவ அன்புக்குள்ளே வந்துடுவேன். உன் இருதயம் புதுப்பிக்கப்பட்டாச்சுன்னா, உன் ஆவி உனக்குள்ளே புதிதாக்கப்பட்டிருந்தா தேவனுடைய அன்பு உங்கள் இருதயங்களிலே பரிசுத்த ஆவியானவர் கொண்டாந்து ஊற்றிடுவார், நிறைஞ்சிருக்கும். அதான் ரோமர் அஞ்சு அஞ்சில் நீங்கள் வாசிச்சா அறிஞ்சிக்கிடுவீங்க. சரி, எபேசியர் ரெண்டு பத்தில் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்துவ இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு, இப்பந்தான் அது நடக்கு. ஹலோ, ஞானஸ்நானம் வாங்கி எத்தனையோ வருஷம் ஆச்சு, நான் சபையில் இருக்கேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் தவற விடுறதில்லை, எல்லா ஆராதனையும் அட்டன் பண்ணுவேன், எல்லா ஜெப கூட்டத்துக்கும் போவேன், எல்லாம் சரிதான்ப்பா. உன் இருதயம் மாற்றப்பட்டிருக்கணும், உனக்குள்ள புதிய ஆவி உடையவனா நீ மாறி இருக்கணும், அதை தேடணும். அதை பெற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது தான் நீ நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டவங்களாக இருக்கிறோம். அது இல்லாதபடிக்கு பழைய இருதயத்திலையும் பழைய ஆவியிலையும் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்க முடியாது. நற்கிரியைகளை உன்னால் செய்ய முடியாது. தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அப்போ தான் தேவனுடைய செய்கையாக நம்ம இருப்போம். நம்முடைய சுயமாக செய்கை செய்கிறவங்களாக இருக்க மாட்டோம், இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் நமக்கு. சரி, கொலோசியர் மூணு பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. எல்லாரும் இல்லைப்பா, ஏதோ போதகர் மைக்கை பிடிச்சி போதிச்சிட்டாரு சொல்லிட்டாரு, அல்லது டிவியில் நானே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீங்கள் இதெல்லாம் பெற்றுக்கொண்டீங்க தரித்து கொண்டீர்கள் என்ற அர்த்தம் இல்லை. எப்போவா இந்த புது இருதயம் புதிய ஆவிக்குள்ளாக இருக்கும் பொழுதுதான் இந்த புதிய மனுஷனை தரித்து கொள்ள முடியும். யாராவது இதுக்கு மறுப்பு சொல்ல முடியாதுப்பா. நீ அதை தேடணும், அறிஞ்சிக்கிடணும். சும்மா வேணால் வாழலாம். தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் வேதத்தில் இருந்தேன், பைபிள் தெரியும், அந்நிய பாஷை பேசுவேன், ஆவியானவர் நிறைவில் இருக்கிறேன், எல்லாம் நான் செய்கிறேன், எல்லாம் ஒன்று விட்டு வைக்கிறதில்லை என்று சொன்னாலும் அந்த மரணம் கடைசி நேரம் வருகிற வரைக்கும் நீ இருந்தாலும் இந்த புதிய மனுஷனை தரித்து கொண்ட அனுபவம் வேணும். அது இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? பழைய மனுஷனா அவனை கலைந்து போடாமல் பழைய மாம்சத்திலே வாழுகிற வாழ்க்கை, பேரளவு கிறிஸ்தவ பண்டிகையை கொண்டாடுற கிறிஸ்தவன், அல்லது தேவாலயத்துக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், தசமபாகத்தை நான் இன்னும் அதிகமாக ஆக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கர்த்தர் எனக்கு பரலோ பரலோகத்தில் பொக்கிஷம் சேர்ப்பார், அது இல்லை. நீ புதிய மனுஷனை தரித்து கொண்ட அனுபவத்தில் வந்து ஆகணும். கண்டிப்பாக தெரியும் அந்த செய்தி, உன்னை கடிந்து கொள்ள சொல்கிறது போல் தெரியும். அதுக்கு நான் இந்த இடத்துக்கு வரல. நீங்கள் அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். எதை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் வாஞ்சையாக இருக்கிறேன். அதைத்தான் உங்கள் மத்தியில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கொலோசியர் மூணு பத்தில் இதை குறித்து நாம் வாசித்தோம். தீத்துக்கள் நிருபத்தில் மூன்று ஐந்தில் நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அல்ல, அவர் நம்மை ரட்சியாமல் நமது தமது இரக்கத்தின்படி மறு ஜென்மம் முழுக்கினாலும். ஹலோ, ஞானஸ்தானம் வாங்கியிருக்கலாம், மறுபடி பிறந்தேன்னு சொல்லலாம். மறு ஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலினாலும். ஹலோ, நல்லா கவனிப்பா. பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதல் அது என்ன? நம்மை ரட்சித்தார். என்ன புதிதாக்குதல்? அதை தான் இப்போ பார்க்குறீங்க. உன் உள்ளத்தில் புதிதான ஆவி உடையவங்களா மாற வேண்டிய இருக்கப்பா. அப்போ தான் ஆவியானவரை உள்ளே கொடுக்காரு பிதா. அப்போ தான் ஆவியானவர் நீ ருசி பார்க்க முடியும். சும்மா வெறுமனே நான் ஆவியில் நிரம்பிட்டேன் நிரம்பிட்டேன் மணிக்கணக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் என்ன பேசினேன் என்ன சொன்னேன், நான் தேவனத்தில் ரகசியம் பேசினேன், <laughs> உன்னையே ஏமாற்றிக்கிடாத. இது முக்கியம். இதை தேடு முதல்ல. இதுக்குள்ளே வந்துட்டு நீ என்ன வேணாலும் செய், உன்னை யாரும் அந்நிய பாஷை பேச வேண்டாம்னு சொல்லலை. மணிக்கணக்காக முழங்காலில் உட்காந்து ஒரு மணி நேரம் நான் இருந்தேன், ஜெபம் பண்ணேன், என்ன கேட்டேன், கர்த்தோட என்ன ஜெபம் பண்ண, கர்த்தோட எதை பெற்றுக்கொண்ட, இது முக்கியம். பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். அப்போ தான் ரட்சிப்பு பூரணப்படும்.
வெறும் ஜென் மறுஜென்மம் முழுக்கு மட்டும் இல்லை. அதனால தான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டான். ஆவியினால் பிறக்கிறது இதுதான் புதிதாக்கப்பட்ட அனுபவம் உள்ள. சரி, இன்னும் சொல்கிறாரு, இந்த பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலில் புதிதான ஆவியினாலே நமக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்றில் எலும்பு எலும்பு சியோனே, தூசியை உதறி எழும்புப்பா, உலகத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காத, உலக ஆசாபாசங்களில் உட்காந்துக்கிட்டு இருக்காத, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கைங்கிற உடுப்பை அழுக்காக்காத, அதெல்லாம் உதறு தூசி உதறி எலும்பு சியோனே, உன்னை பார்த்து தான் கூப்பிடுறாரு. இப்படி புதிதாக்கப்பட்டவன், புதிய ஆவியில் இருக்கிறவன், இவனைத்தான் சியோனேன்னு கூப்பிடுறாரு. உன் வல்லமையை தரித்துக்கொள், உனக்கு வல்லமை கொடுக்கப்படுது, புதிய ஆவி உடையவன், எல்லாருக்கும் இல்லை, தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். இவங்களுக்கு தான் அலங்கார வஸ்திரம்லாம் கொடுக்காரு. ஹலோ, வெள்ளை உடுப்பு உடுத்திக்கிட்டே நானும் பரிசுத்தவான், நானும் பரிசுத்தவாட்டி, நீயா சொல்லிக்கிட வேண்டியதான். அவர் வெண்ணோட தரிப்பிக்க உனக்கு கொடுக்கணும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் வெண் வஸ்திரங்களை தரிப்பிப்பேன்னாரு. ஹலோ, செவி கொடுத்து கேளு. இன்னும் சொல்கிறாரு ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், இதான் இது, கல்லான இருதயம் எடுக்கப்பட்டு சதையான இருதயம் உள்ளே கொடுக்கப்பட்டு புதிய ஆவி அவனுக்குள்ளே கொடுக்கப்பட்டு பரிசுத்த ஆவி அதுக்குள்ளே அவனுக்குள்ளே கொடுக்கப்பட்டு இருக்கிற அந்த அனுபவம் தான். கிறிஸ்து எப்படி இருந்தாரோ அதே போல் அவனும் அவரை போல உள்ளே வந்துடுறான். அதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால். நல்லா கவனிங்க, இந்த அனுபவத்தில் வந்தால் தான் புது சிருஷ்டியாக இருக்கிறான். அவன் புது சிருஷ்டிங்கிற வார்த்தைக்கு அவன் அர்த்தமாக இருப்பான், தெளிவாக இருப்பான். அது பொருள் தெளிவாக விளங்கும் உங்களுக்கு. புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எப்படிப்பட்ட காரியமாக கொடுத்துருக்கிறார். அப்போ எவ்வளோ அதிகமாக நம்ம தேட வேண்டியிருக்கு. உங்களை வருத்தப்படுத்தலை, கஷ்டப்படுத்தலை, சத்தியத்தை அறிஞ்சுக்கோங்க. சத்தியம் உங்களை விடுதலையாகும். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவரே, இந்த நாளிலும் தேவரீர் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படியே எங்களுக்குள் பழைய இருதயத்தை எடுத்து போட்டு, கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை எங்களுக்கு தருவேன் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே கேட்கிற எல்லாரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, இன்னும் அதிகமாய் அவருடைய உள்ளத்திலே புதிய ஆவியை அப்பா நீர் பிரவேசிக்க பண்ணுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்தல் அந்த ஆவிக்குள்ளாக இருந்து அவர்கள் அறியத்தக்கதாய் அந்த புதிய ஆவி உடையவர்களாய் மாறி இருக்க உதவி செய்யும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயினே என்று சொன்னீரப்பா. அந்த அனுபவத்தை அவர்கள் அனுபவபூர்வமாய் அறிந்து கொள்ள உதவி செய்யும். முற்றிலுமாய் காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.